Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரியோட Interview ஏன் delay ஆகிட்டே இருக்குது, கோவிடில் வந்து 10th pass பண்ணவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் மார்க்கு, அதில் ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா, அப்புறம் இன்டர்வியூவோட ஃபைனல் Interview லெட்டர் வந்து போஸ்ட்டில் வருமா, மெயிலில் வருமா, அப்புறம் இன்னொன்று நிறையா பேர் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து Comments கேட்டிருக்கீங்க. என்னால் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியலனாலும் ஒரே வீடியோவில் எல்லா கமெண்ட்டுக்குமே டவுட் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ இந்த டவுட் கிளியரிங் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சாச்சும் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ மோஸ்ட்லி இதில் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், ஃபஸ்ட்டு Interview ஏன் delay ஆகுது அப்படின்னு தரேன். ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டிசம்பர் 3 இல்லைன்னா 4க்குள்ளே வந்துடும்னு கவர்மெண்ட்லேருந்தே அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. நான் அதோட வீடியோவுமே போட்டிருந்தேன். ஸோ அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு, Interview எப்போ வந்து ஃபைனல் ரிசல்ட் வரும் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. பட் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஏன் இப்போ லேட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம். எஸ்ஐஆர் ஃபார்ம்னா ஒன்றுமே கிடையாது, ஓட்டர் ஐடி ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்களா. ஸோ இந்த வேலை யார் யார் பார்க்குறாங்கன்னா பஞ்சாயத்து போர்டில் தான். இப்போ எங்கள் ஊர்லேயே பஞ்சாயத்து போர்டில் தான் முகாம் மாதிரி போடுறாங்க. ஸோ Panchayat Secretory, VAO எல்லாருமே இந்த ஜாப்ல தான் பிஸியாக இருக்காங்க. அது இல்லாமல் தாலுக்காவில் இருக்க எல்லாருமே பிஸியாகவும் இருக்காங்க. அதனால தான் வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸாம் அப்புறம் இந்த Panchayat Secretory எக்ஸாம் ரெண்டுமே delay ஆகுது. அது இல்லாமல் இப்போ புதுசாக இந்த ரெயின், சைக்ளோன் இதனால நிறையா லீவ், நிறையா delay, இந்த வேலை பார்க்கணும் இல்லையா. ஸோ இது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுங்கிறதுனாலையும் delay ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து as soon as possible முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போட்டுருவாங்க. அடுத்தது ரிசல்ட் எப்படி வரும்? ஸோ இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க கால் லெட்டர் வரும்ன்ட்டு. நான் ஒரு இதில் யூடியூப்ல கூட திடீர்னு பார்த்தேன், எனக்கு டிஎன்ஆர்டியோட கால் லெட்டர் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தா அது வேற ஏதோ போஸ்ட்டுக்கு தான். ஸோ இந்த போஸ்ட் எப்படி வரும் ரிசல்ட்டு அப்படின்னு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செப்டம்பர் மாதம் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாகவே நான் படித்து காட்டியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களும் போய் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் கொடுத்திருந்த ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரும், இல்லைனா மெயில் நம்பருக்கு, சரி சாரி மெயில் ஐடிக்கு மெயில் வரும், அப்படி இல்லைன்னா வெப்சைட்டில் ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஒருவேளை எஸ்எம்எஸ் வர ஃபோன் நம்பரோ மெயில் ஐடியோ நீங்கள் தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா அது எங்களோட பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து வெப்சைட்டில் தான் வந்து செக் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து கவர்மெண்ட் எந்த வகையிலையும் பொறுப்பேற்றுக்காது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதில் போய் டவுன்லோட் பண்ணி phone number and mail ID கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரிசல்ட் வெப்சைட்டில் வந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ரிசல்ட் இன் the sense அந்த மெரிட் லிஸ்ட் யார் யாரெல்லாம் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்கீங்களோ அது வந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி எண்ட் ரிசல்ட் வந்தாலும் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து Interview வந்து கால் லெட்டர் வந்து போஸ்ட்டில் வரும்னு சொல்லலை. ஸோ மேபி வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் போஸ்ட்டில் கூட போடலாம். ஸோ வெயிட் பண்ணி அதை பார்ப்போம். பட் கண்டிப்பாக எஸ்எம்எஸ் வரும், மெயில் வரும், வெப்சைட்டில் போட்டுருவாங்க. அடுத்தது கொஷின். ஸோ கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டிருக்கீங்க. நான் டக்கு டக்குன்னு வேகமாக முடிச்சுட்டு போயிடுறேன். ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண கேட்கவே இல்லை, அப்லோட் பண்ணுற ஆப்ஷனே இல்லைன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ விவோ அசிஸ்டன்ட்டுக்கு ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ண சொல்லலை. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதில் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொடுப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி எது எதுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஹேண்டிகேப் இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா வந்து மிலிட்ரி இல்லை விடோ எதுக்காக இருந்தாலும் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் பார்த்து செக் பண்ணிப்பாங்க. இன்னொரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, கோவிட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ இது வந்து கோவிட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு ஒரு 67 கூட கிடையாது, 66 பாயிண்ட் சம் மார்க் தான். இது ஆல்ரெடி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்ன போட்டிருக்காங்கன்னு நான் ஒரு வீடியோவில் போட்டு எக்ஸ்பிளைனே பண்ணிட்டேன். அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கோவிட்ல வரவங்க எல்லாருக்குமே 67 மார்க்கு தான் 10th மார்க்காக எடுத்துப்போம். ஏன்னா நீங்கள் கோவிட்ல டேரெக்டாக பாஸ் பண்ணிட்டீங்க. ஸோ நீங்கள் உங்களோட ப்ரியர் மார்க் எதுவுமே கிடையாது, 67 தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 100க்கு ஒரு 98, 100க்கு கிடையாது, 500க்கு ஒரு 498 499 எடுக்கிறவங்க இருக்கிறவங்க இருப்பேன். 85க்கு அவங்க மார்க் ஒரு 83 அந்த ரேஞ்ச்லேயே வந்துடும், 80 ப்ளஸ்ஸே வந்துடும். ஸோ அவங்களோட கம்பேர் பண்ணும்போது உங்களோட மார்க் வந்து கம்மி தான். நீங்கள் 66 மார்க் தான் எடுத்திருப்பீங்க, அவங்க 80 ப்ளஸ் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு சான்ஸ் உண்மையிலே சொல்லப்போனால் உங்க கம்மி தான். பட் கம்யூனிட்டி இருக்குது, எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ 490 மேலே மார்க் எடுக்கிறவங்க, 480 மேலே மார்க் எடுக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுவாங்களா அப்படிங்கிற கொஸ்டினும் இருக்குது. ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் பொறுத்து மாறும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் இது சொல்லிகிட்டே இருக்கீங்க, நிறைய கமெண்ட் வந்துட்டே இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து 8th வரைக்கும் தமிழ் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு நான் வந்து இல்லைன்னு கொடுத்துட்டேன். இந்த எக்ஸாமுக்கான இந்த போஸ்ட்டுக்கான பேசிக்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 10th கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், ஃபர்ஸ்ட்லேருந்து 8th வரைக்கும் கண்டிப்பாக தமிழ் படிச்சிருக்கணும். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறப்ப ஃபர்ஸ்ட்லேருந்து 8th வரைக்கும் நீங்கள் தமிழ் படிக்கலன்னா உங்களுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலே வராது. ஸோ தமிழ் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட கொஸ்டினுக்கு நோ. நீங்கள் தமிழ் படிச்சே இருந்தாலும் நோன்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இயர் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கமெண்ட்டுக்கான ஆன்சர் வந்து அபிஷேக்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, thanks bro. அவரே நாட் எலிஜிபிள்னு போட்டுட்டாரு. நிறைய பேர் இங்கே பாருங்களேன் சேம் ப்ராப்ளம் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. இன்னும் சொன்னால் சான்ஸ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் Interview வில் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் என்ன வருதோ அதில் பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா PSTM வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் தமிழ் கல்வி வந்து இதில் வந்து ஆக்சுவலி கேட்கல, அதனால தான் அப்ளை பண்ணுறப்ப அதுக்கு ப்ரியாரிட்டி இருக்குது, நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்கவே இல்லை. ஸோ தமிழ் கல்வி முறைக்கு இதுக்கு ப்ரியாரிட்டி இருக்காங்கிறதே ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு வேளை Interview க்கு செலக்ட் ஆகி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு அதோட ஜெராக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போங்க. அங்கே கேட்டாங்கன்னா கொடுங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் PSTM வந்து இது ப்ரியாரிட்டின்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ காஞ்சிபுரம் வேக்கன்சி சொல்லுங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் வேக்கன்சி மாறும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சி லிஸ்ட்டும் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் அந்த வீடியோ, அதை போய் செக் பண்ணி எடுக்க ஒரு தடவை. டூ வீலர் லைசன்ஸ் இல்லை, அதே மாதிரி PSC certificate வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க. விவோ அசிஸ்டண்ட்டுக்கு தான் டூ வீலர் வேணும், சர்டிஃபிகேட் வேணும். ஏன்னா விவோ அசிஸ்டன்ட் ஜாப் வந்து ஊர் ஃபுல்லாக நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கணும், ஒரு இடத்துக்கு அளக்க போகணும், சர்வேயர் கூட போகணும், விவோ கூட போகணும். பட் இங்கே வந்து அந்த ஆப்ஷன் கிடையாது. இது வந்து ஆல்ரெடி அந்த இதுலேயே மென்ஷன் பண்ணாங்க. 70% ஆஃப் the work வந்து 70% வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒரு ரூமில் உட்காந்து ஃபேனுக்கு தான் வேலை பார்க்க போறீங்க. ஸோ டூ வீலர் லைசன்ஸ் இருக்கா இல்லையா, சைக்கிள் ஓட்ட தெரியுமா, அது எதுவுமே இந்த இதுக்கு தேவையில்லை. ஸோ PSTM certificate already சொல்லிட்டேன், இப்போ கேட்கல. ஆனால் மஸ்ட்டு கிடையாது எந்த எக்ஸாமுக்குமே. அது இருந்தால் அதில் ஒரு ப்ரியாரிட்டி தான். பட் இந்த எக்ஸாமில் கேட்குற. இன்னொருத்தவங்க வந்து ஆல்ரெடி கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், பஞ்சாயத்துக்கு அப்ளை பண்ணால் எலிஜிபிளான்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எலிஜிபிள் தான். பட் இருந்தாலும் உங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸில் உங்களோட சீனியர் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஜாப்ல இப்போ வந்து டிஎன்இபியில் வந்து ஃபீல்டு ஒர்க் ஜாப்னு ஒன்று போடுவாங்க. அது போடுறப்பே வந்து ஒரு பாண்ட் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துட்டு தான் வரணும். வேறு வேலைக்கு எது, கவர்மெண்ட் வேலைக்கு ப்ரைவேட் வேலைக்கு எதுக்கு, சரி ப்ரைவேட் இல்லை கவர்மெண்ட் வேலை எதுக்கும் நான் எக்ஸாம் எழுத மாட்டேன்னு. ஸோ அந்த மாதிரி இந்த கார்பரேஷன் வேலை நீங்கள் எப்படி போனீங்கன்னு தெரியல, என்ன வேலைன்னு தெரியல. ஸோ உங்கள் சுப்பீரியர்ட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க. இன்னொன்று விஷயம் என்ன கேட்டாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே மெரிட் லிஸ்ட் வருமா இல்லை வில்லேஜ் பொறுத்து வருமா, எந்த வில்லேஜில் வேலை இருக்கோ அந்த வில்லேஜுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக தான் வேகன்சி லிஸ்ட் எப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் என்ன வேகன்சின்னு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. பட் இங்கே அப்படி கொடுக்கல, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக தான். ஸோ மோஸ்ட்லி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக தான் மெரிட் லிஸ்ட் விடுவாங்க, பஞ்சாயத்து வைஸ் விட மாட்டாங்க. இன்னொன்று வந்து டேட்டை கேட்டிருக்காங்க, 25ன்னு சொல்லிட்டு 25லேருந்து 3ன்னு சொல்லிட்டு இன்னும் வரலையேன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சைக்ளோன் ப்ளஸ் எஸ்ஏஆர்எல் லேட் ஆகுது. அடுத்தது நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டு போட்டு என் கம்யூனிட்டி எது, என் மார்க் எது, எதுக்கு சான்ஸ் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எஸ்சி கம்யூனிட்டியில் 370 270 மார்க்லாம் போட்டிருக்கீங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா 470 மார்க் எஸ்சி கம்யூனிட்டியில் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்களும் சேலத்துல இருந்து இவங்களும் சேலத்துல இருந்தால் ஆப்வியஸ்லி அந்த வேலை யாருக்கு போகும்னா எஸ்சி கேஸ்ட்டில் 470 மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகும். ஃபர்ஸ்ட்டு 470ங்கிறது ஒரு நல்ல மார்க். அவ்வளோ மார்க் எடுத்துட்டு இந்த ஜாப், ஸோ இன்னும் கொஞ்சம் ஹையர் ஜாப் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கூட ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து எப்படின்னா உங்கள் ஊரில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ மார்க்குங்கிறத பொறுத்து தான். ஸோ இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, என்னால் எல்லாருக்கும் ஆன்சர் சொல்ல முடியல. ஒரு 400 மார்க்குக்கு மேலே எடுத்தாலே ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். பட் திரும்பியும் நான் சொல்கிறேன், அதுக்கு கீழே எடுத்த எல்லாருக்கும் சான்ஸ் இல்லைன்னு கிடையாது. ஸோ உங்கள் ஊரில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கீங்க, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது டிசைட் ஆகும். ஒருத்தவங்க நான் ரிசல்ட் பார்த்துட்டேன் நாட் செலக்டட்னு போட்டிருக்காங்க. நான் திரும்பியும் நிறையா இதில் போட்டுகிட்டே இருக்காங்க. ரிசல்ட் வந்து இதுக்கு முன்னாடி டிரைவரு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி ஏதோ வேலைக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதோட Interview சம்திங் ஏதோ ரிசல்ட் தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க அதே டிஎன்ஆர்டி வெப்சைட்டில். இன்னும் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு இப்போ நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு ரிசல்ட் வரல. மேபி வந்துட்டா நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அடுத்தது சென்னையில் வந்து ஆக்சுவலி இவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க, சான்ஸ் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு சென்னைக்கு என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Panchayat Secretory வந்து 37 டிஸ்ட்ரிக்ட் தான், 38 சென்னைக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க வேற டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணால் கிடைக்கும்னா அவங்க எதுக்குன்னா திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருந்தேன்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுப்பாங்கன்னா சொந்த டிஸ்ட்ரிக்ட்காரவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தேகம் தான்.
அப்ளை பண்ண எல்லாருக்கும் Interview கால் லெட்டர் வருமானு ஒருத்தர் கேட்டிருக்காரு. சி வராது ப்ரோ. ஃபர்ஸ்ட்டு அப்ளை பண்ண எல்லாரோட மார்க்கையும் பொறுத்து 1:5 ரேஷியோ. இது 4 அடி நிறைய வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு வேலைக்கு 5 பேர். இப்போ உங்கள் ஊரில் வந்து ஒரு 50 வேலை இருக்குது, சாரி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 50 வேலை இருக்குன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 250 பேர் மட்டும் தான் இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 250 பேர்லேருந்து Interview வச்சு அந்த Interview மார்க்கு ப்ளஸ் உங்கள் 10th மார்க்கை ஆட் பண்ணி வெறும் 50 பேர் தான் அந்த வேலைக்கு எடுப்பாங்க. எம்எஸ் ஆஃபீஸ் கன்ஃபார்மாக தெரியணுமான்னு கேட்டால் ஆமாம். ஸோ இந்த வேலை வந்து 70% உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் இருக்கணும். ஸோ மெயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஸோ நான் ஒரு ப்ரோ கூட அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, மெயில் இன்னும் செலக்டே ஆகலை, இன்னும் வேலையே கிடைக்கல, அதுக்குள்ளே நாங்கள் ஏன் மெயில் பற்றி கற்றுக்கணும்? மேபி உங்களை இன்டர்வியூவில் மெயில் எப்படி பண்ணுவீங்கன்னு ஒரு சிம்பிளான கொஸ்டின் கூட கேட்கலாம். ஏன்னா இந்த கொஸ்டின் தான் கேட்கணும், இதுதான் சிலபஸ்னு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த டயத்தில் அங்கே உங்களுக்கு கொஸ்டின் யார் கேட்குறாங்களோ அவங்களோடது தான். ஸோ எம்எஸ் ஆஃபீஸ் கண்டிப்பாக தெரியணும் இந்த வேலைக்கு. ஆனால் இது இன்டர்வியூவில் கேட்பாங்களாங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் ஒரு தடவை படிச்சுக்கோங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வருது. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா கேட்சே கிளியர் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கும் ஃபஸ்ட்டுமே போட்டப்ப நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு தான் வந்துச்சு. இது எதுக்குன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி எல்லாருக்குமே வந்து ஃபோனில் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ஹிஸ்ட்ரி தெரியும். ஹிஸ்ட்ரியில் போயிட்டு ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே ஒரு நாள் இல்லை 2 நாள். ஸோ அட்லீஸ்ட் அதில் ஹிஸ்ட்ரிக்கு கீழே கேட்சுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஹிஸ்ட்ரி உங்களுக்கு செலக்ட் பண்ண விருப்பம் இல்லையானாலும் கேட்சே செலக்ட் பண்ணி கேட்சே மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 தடவை கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்து என்ட்ரு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். அடுத்தது you are not short listed அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நான் திரும்பி சொல்கிறேன், இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அளவுக்கு you are not short listed கண்டிப்பாக வராது. ஏன்னா இன்னும் ரிசல்ட் வரல. எக்ஸாம் வைப்பாங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு எக்ஸாம் கிடையாது. முக்கியமானது இந்த வேலைக்கு 15 மார்க் Interview. ஸோ அந்த 15 மார்க் இன்டர்வியூல என்ன கொஸ்டின் கேட்பாங்க, அந்த 15 மார்க்கை எப்படி எப்படி படிச்சிருக்காங்கன்னு ஆல்ரெடி Interview வீடியோ போட்டுட்டேன், போய் பாருங்க. பிசி கம்யூனிட்டி ஓபிசி சர்டிஃபிகேட் வேணுமா? ஸோ இந்த வேலைக்கு ஓபிசி கிடையாது, இதுக்குன்னு கிடையாது. ஸோ பேசிக்காக வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி எந்த திட்டமுமே இன்னும் கொண்டு வரல. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரே ஒரு வேலை தான் பிசி கம்யூனிட்டி, அவ்வளோதான். ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இல்லைனா கன்சாலிடேட் மார்க் லிஸ்ட் எல்லாம் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ டிகிரின்னு வரப்ப உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வரைக்கும் தான் நீங்கள் மார்க் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். ஸோ டிகிரி சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ்னு அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு பேசிக்காக எல்லா வேலைக்குமே டிகிரி சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க. மேபி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் அந்த மார்க் லிஸ்ட் எல்லாத்தையும் வேணால் எடுத்துகிட்டு போங்க. பட் மோஸ்ட்லி மார்க் ஷீட்லாம் கேட்க மாட்டாங்க. டிகிரின்னு நீங்கள் அந்த பிளாக் கலர் கோட் எல்லாம் போட்டுட்டு போய் ஸ்டேஜில் வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த டிகிரி சர்டிஃபிகேட் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, என் சர்டிஃபிகேட் வந்து காலேஜில் கொடுத்துட்டேன், இப்போ நான் வந்து DigiLocker 10th mark sheet use பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு எங்கே இதே மாதிரி ஒரு விஷயம் எங்கே ஃபேஸ் பண்ணேன்னா, விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு எனக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போனப்ப சர்டிஃபிகேட் வந்து காலேஜில் கொடுத்துட்டேன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஜெராக்ஸ், அந்த ஜெராக்ஸ் இல்லைன்னா அந்த டிஜிலாக்கர் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபைனல் டிசிஷன் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் யார் வெரிஃபை பண்ணுறாங்களோ அவங்க தான். ஸோ சர்டிஃபிகேட் காலேஜில் கொடுத்துருக்கீங்கிறப்ப உங்களுக்கு வேறு வழி இல்லை. ஸோ நீங்கள் வந்து டிஜிலாக்கர் மார்க் லிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அதையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு 10th இல்லை மார்க் லிஸ்ட்டு ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதோட ஜெராக்ஸுமே கொண்டு போயிடுங்க. அப்புறம் இந்த ஒர்க்கு கம்ப்யூட்டர் தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், 70% இந்த ஒர்க்கு கம்ப்யூட்டரில் தான். ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கான்னு செக் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் பற்றி ஓரளவுக்கு பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். டெய்லி ஃபீல்டு விசிட் போகணுமா? ஸோ 70% கம்ப்யூட்டர்னா பேலன்ஸ் 30% ஃபீல்டு ஒர்க். ஆமாம், டெய்லியும் போக தேவையில்லை. ஸோ இப்போ இது எதுக்குன்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு வீடு கட்டுற ஸ்கீம் வருதுன்னா அந்த வீடு எவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஆக்சுவலி தாலுக்காலேருந்து ஆஃபீஸர் வருவாங்க, அவங்க கூட நீங்களும் போய் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து வெப்சைட்டில் அப்லோட் நீங்கள் தான் பண்ணணும். ஸோ என்னென்ன ஒர்க்கெலாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து நான் ஆல்ரெடி இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மோஸ்ட்லி அந்த வீடியோ வரும், அதை கண்டிப்பாக பாருங்கள். ஒர்க் நேச்சர் டெய்லி ஒர்க் போடுங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் மோஸ்ட்லி வரும். ஸோ இந்த ரெண்டு கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பெஸ்ட் வீடியோன்னு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இன்னொரு வீடியோ வந்து வேற எந்த வெப்சைட்லையுமே வந்து உண்மையாக போடலை, ஜஸ்ட் வியூஸ் வரணுங்கிறதுக்காக இந்த ஒரு ரிசல்ட் வந்துட்டு அதோ ரிசல்ட் வந்துட்டு இது அப்படியா அது அப்படியான்னு அந்த மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸோ நான் திரும்பி சொல்கிறேன், வியூஸ் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு 8 ஹவர்ஸ் ஜாப்ல நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல சேலரி தான் வாங்கிட்டு இருக்கேன். கம்பேரிட்டிவ்லி என் வில்லேஜில் இருக்கவங்களோட நான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல சேலரி தான் வாங்கிட்டு இருக்கேன். பட் நான் இது எதுக்கு போகிறேன்னா, நான் வந்து சைமல்டேனியஸாக ஒரு Government job போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அந்த கவர்மெண்ட் ஜாப்க்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கப்ப எனக்கு என்னென்னா, என் கூட விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுத வந்த நிறைய பேருக்கு பேசிக்காக வந்து நிறைய பேர் ஜெராக்ஸ் எடுக்காம வந்துட்டாங்க, நிறைய பேர் சர்டிஃபிகேட் எடுக்காம வந்துட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு வர சொல்லியிருந்தாங்க. டக்கு டக்குன்னு அந்த ஒரு ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. நிறைய பேருக்கு என்ன ப்ராசஸ்னே தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு நானே போகிறதுக்கு முன்னாடி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அவங்க எல்லாருமே என்னென்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு டுட்டோரியல் மாதிரி வச்சு ஒருத்தவங்க நடத்துகிறவங்க, அவங்க அவங்க என்னென்ன நடக்கும் இல்லை என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அதுதான் போட்டாங்க. யாருமே ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் போடல. ஸோ ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் என் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு என்னென்னா இப்போ ஓரளவுக்கு போட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்னென்ன வீடியோ வேணும்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். ஸோ மேபி நான் இந்த வீடியோ ஏதாச்சும் ஃபாஸ்ட்டாக போகிறேன், இல்லை எல்லா வீடியோலையும் ஃபாஸ்ட்டாக போகிறேன், இல்லை நான் பேசுகிறது ஏதாச்சும் புரியலை அப்படின்னா அதையுமே சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். So next video loading. Next video என்னென்னா, ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி தான், ஒரு நாளைக்கு காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, அது ஈவினிங் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன வேலை இருக்கும், கம்ப்யூட்டரில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த அஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளெல்லாம் போய் நீங்கள் வேலை பார்ப்பீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். So have a great day. Bye bye.